நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பா, ரேஷன் கடைக்கு போகிறேன்ப்பா. என்ன திடீர்னு ரேஷன் கடைக்கெல்லாம் போறேன்ற?
அது இல்லைப்பா, எத்தனை நாள் தான் நீயும் அம்மாவும் ரேஷன் கடைக்கு போயிட்டு அந்த வரிசையிலையும் வெயிலையும் நின்று கஷ்டப்பட்டு அரிசி பருப்புலாம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அதான் இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நான் உங்களுக்காக அரிசியும் பருப்பும் வாங்கிட்டு வரலான் இருக்கேன்ப்பா. ஏண்டா நாயே, நீ எதுக்கு ரேஷன் கடைக்கு போகிறேன்னு எனக்கு தெரியாது நினச்சியா? ஆ, அங்கே பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை ஆட்டையை போகிறதுனா போய் வாங்க போகிறேன். டேய், உன்னைய பற்றி எனக்கு தெரியாதாடா? ஆ, வீட்டில் தண்ணி வருது, தண்ணி பிடிச்சி வைடான்னு சொன்னாலே நீ பிடிச்சி வைக்க மாட்ட. நீ நாங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அரிசியும் பருப்பும் வாங்குறதுக்கு ரேஷன் கடைக்கு போகிற. அதை நாங்கள் நம்பணும். போடா.
நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.